ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அதன் அடியில் யாரோ தினமும் பூவும் தீபமும் வைக்க வந்தார். அந்த இடத்தில் எந்த சிலையும் இல்லை. ஆனால் அந்த மரம் நம்மை ஏதோ பார்க்கிற மாதிரியே இருந்தது. ஒரு நாள் ஒரு இளைஞன் அந்த மரத்தின் கீழ் அமர்ந்தான். வாழ்க்கையில் குழப்பம், வேலை கிடைக்கவில்லை, நட்புகள் துரோகம் அவன் மனதை உறுத்திவிட்டது. யாரும் என் கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா என்று மண் மீது கையால் அடித்தபோது மரத்தடியில் இருந்த மண் கொஞ்சம் தூக்கியது. அதில் ஒரு சிறிய முகம், ஒரே ஒரு கணம். அந்த முகம் கண்களை திறந்தது. அந்த கண்களில் அமைதி, அவன் மனதில் பதில். பின்பு மரத்தில் ஒரு கச்சிதமான வடிவம் உருவாயிற்று. அவன் புரிந்து கொண்டான், தகவல் பேசாமல் தருவது தான் உண்மையான ஞானம். தட்சிணாமூர்த்தி. அந்த மரத்தின் கீழிருந்து வெளியே வந்தவன் முகத்திலிருந்த அமைதியை பார்த்ததும் கிராம மக்கள் சொன்னார்கள், அவர் பேசவில்லை, ஆனால் பதில் கொடுத்தார்.